இந்த படிப்பை நான் என்னுடைய மகளுக்கு கொடுக்கலன்னா இன்ஷா அல்லாஹ் என் வீட்டுல வச்சிருந்து மதரசாவுக்கோ அல்லது நிஸ்வானுக்கோ அனுப்பி என் பிள்ளையை ஒழுக்கமான பிள்ளையாக வளர்க்கலாம், அவருடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய பிள்ளையாக வளர்க்கலாம். ஆனால் கல்வி கிடைக்காது. நம்ம எது தேவை என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம். என் பிள்ளைக்கு கல்வி கிடைத்தால் போதும், அவள் மானம் போனாலும் பரவாயில்லை என்று நினைக்கிற தகப்பனாக இருக்க விரும்புகிறோமா? அல்லது என்னுடைய பிள்ளைக்கு கல்வி கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, அவள் மானத்தோடு வாழ்ந்தால் போதும் என்கிற நிலையில் உள்ள தகப்பனாக இருக்க போகிறோமா? எந்த தகப்பனாக இருப்பதற்கு நமக்கு ஆசை? எந்த தகப்பனுக்கும் தான் பிள்ளைய கெட்ட பிள்ளைய பார்க்கணுன்ற ஆசை இருக்காது. எந்த தகப்பனும் தன்னுடைய மகளை அசிங்கப்படுத்தி பார்க்கணும், தலை குனிஞ்சு பார்க்கணுன்ற ஆசை இருக்காது. எல்லா தகப்பனுக்கும் என் புள்ள ஒழுக்கமுள்ள பிள்ளையா வளரணும், சாலிகான பிள்ளையா வளரணும், நல்ல பிள்ளையா வளரணும் என்கிற ஆசையோடு தான், என்கிற எண்ணத்தோடு தான் இருப்போம். அப்ப அதற்கு எதுவெல்லாம் பாதகமாக இருக்குமோ பாதகமான வழிகளை எல்லாம் துண்டித்து நம்முடைய பிள்ளைகளை, குறிப்பாக பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. உலகம் பெண் பாதுகாப்பு என்று ஆயிரத்தை சொன்னாலும் சரி, நம்மை பொறுத்தவரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல அல் ஹயாஉ குல்லுஹு கைர், வெட்கம் என்பது முழுக்க முழுக்க சிறந்ததுதான். வெட்கம் என்று ஒன்று இருந்தால் அந்த வெட்கத்தை முழுக்க முழுக்க சிறந்தது. என்னம்மா என் புள்ள வெட்கம், பயங்கரமான வெட்கம், எங்கேயுமே வரமாட்டேங்கிறா. ஒரு கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டா கூட என் புள்ள வரமாட்டேங்கிறா, வெக்கப்பட்டு இருந்துக்கிறா. ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூப்பிட்டா கூட அங்க ஆண்கள்லாம் சகஜமா போவாங்க, அப்படி வெக்கப்பட்டு இருந்துக்கிறா. வெட்கப்பட்டால் அது கயிறு தான். அது என்ன வெட்கமாக இருந்தாலும் குல்லுகு கயிர் வல் ஹயாஉ லா யஅதி இல்லா பி கைர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. வெட்கம் என்பது நிச்சயமாக நன்மையை தவிர வேற எதையும் கொண்டு வராது, நல்லதுதான். இன்னைக்கு இந்த ஒன்னே ஒண்ணு இல்லாததுனாலதான் எல்லா கெட்டதும் வருது. அது ஹயா, வெட்கமில்லாத சூழல். அந்நிய ஆண்களோடு அந்நிய ஆண்களோடு பழகக்கூடிய பழக்கத்தை, நம்முடைய பிள்ளைகள் பழகிற பழக்கத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய பெற்றோர்களாக மாறி போயிருக்கிறோம். நவுதுபில்லா. அது மோசமானது, அது தவறானது என்பதை உணர்த்துகிற ஸ்டேஜில், அந்த நிலைமையில் பெற்றோர்கள் இன்னைக்கு இல்ல. இதெல்லாம் சகஜம், இப்படி எல்லாம் இருக்கதான் செய்வாங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருப்பாங்க, அவங்களோட ட்ரீட்டுக்கு போதான் செய்வாங்க, அவங்களோட பர்த்டே கொண்டாடத்தான் செய்வாங்க என்ற நடைமுறைக்கு நாம மாறிட்டோம். நவுது பில்லா. இந்த நடைமுறை இருக்கும் வரை பெண் பாதுகாப்பு நிச்சயமாக கேள்விக்குரியது.